உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் rj Sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Lungi boys Rajpriyan அவர்களை சென்னை முகப்பேரில் ஒரு சிலர் தொடப்பக்கட்டையால் அடிக்க வந்திருக்காங்க. ஒரு பாட்டினால மிகப்பெரிய அடிதடி சம்பவங்களே அங்கே வந்து நடந்திருக்கு. அதற்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக யூடியூப்லேருந்து சினிமா போவாங்க. சினிமாவிலிருந்து இவர் lungi boys Rajpriyan அவர்கள் யூடியூப் வந்திருக்காரு. அதற்கு பின்னாடி என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். madan gowri மாதிரி இவருடைய வாழ்க்கையும் தலைகீழ மாறி இருக்கு. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மதன் கௌரியும் ராஜ்பிரியனையும் கனெக்ட் பண்ணி சொல்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்றது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலையை விடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமா Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. உங்களால் உடனடியாக ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. நீங்களும் ஐடி கோர்சஸ் படித்து உங்கள் திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். பெங்களூர்ல ஜிடி மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மால் இருக்கு. அந்த மால்ல வேட்டி கட்டிட்டு ஒரு மனிதர் தன்னுடைய பையனோட படத்துக்கு உள்ள போயிருக்காரு. அப்படி உள்ள போகும்போது வேட்டி கட்டினதன் காரணமாக உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவருக்கு சொல்றாங்க. அவங்க சொல்கிறாங்க, என் வீடு ரொம்ப தூரமாக இருக்குது, போய் பேண்டெல்லாம் போட்டுட்டு வர முடியாது, வேட்டியோட தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லும் போதும் அனுமதி மறுக்கப்படுது. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் பகிரப்படுது. சோசியல் மீடியாவில் பகிரும்போது ஏகப்பட்ட பேர் அந்த வேட்டி கட்டிய முதியவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் ஒரு சின்ன போராட்டமும் அந்த மாலுக்கு வெளியே வந்து நடக்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு அந்த மால் 1 வீக் மூடப்படுகிறது. இனிமேல் வேட்டி கட்டிட்டு யார் உள்ளே வந்தாலும் உள்ளே அனுமதிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ரீசெண்டாக நடந்தது தான். ஸோ அதை படிக்கும்போது உடை பற்றின ஒரு மைண்டில் ஒரு பர்செப்ஷன் அப்படின்றது இன்னும் இருக்க தானே செய்யுது. கோட் சூட் போட்டிருந்தா தான், நல்ல ட்ரெஸ் உடுத்திருந்தா தான் வந்து அவங்க பெரிய மனுஷங்க அப்படின்ற ஒரு சிந்தனை இன்னைக்கு இருக்க தானே செய்யுது அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்ன நானே என் தலையில் வந்து கொட்டிக்கிட்டேன். எப்போ அப்படின்னா, நான் ரீசெண்டாக Rajpriyan அவங்க அம்மா அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் அவங்களோட சேர்ந்து பண்ணக்கூடிய காமெடிகளை இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் பார்த்து பயங்கரமாக சிரிச்சிருக்கேன். ஆனால் இதற்கு முன்னாடி கொரோனா பீரியடில் வந்து Rajpriyan அவர்கள் லுங்கி கட்டிட்டு ஒரு சில காமெடியெல்லாம் பண்ணுவார். லுங்கி கட்டிட்டு இவர் என்ன காமெடி பண்ணிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் நானே மைண்டுக்குள்ள பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணிட்டு அவங்கள பார்க்காம தவிர்த்திருக்கேன்.
அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என் மண்டையில் நானே வந்து கொட்டிக்கிட்டேன். நம்ம வந்து இப்படி நினச்சிருக்க கூடாதுல்ல ஷா, இது தப்பு ஷா அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணத்தில் நானே பலார்னு ஒரு அறை வந்து விட்டுக்கிட்டேன். ராஜ்பிரியன் அவருடைய ஜேர்னி தான் இங்கே வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு 2.58 மில்லியன் ஃபாலோவர்ஸ் யூடியூப்ல வந்து வச்சிருக்காப்ல. 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வச்சிருக்காரு. அவருக்கு இந்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்து திருமணம் நடந்திருக்கு சக்தி பிரியா அப்படின்றவங்களோட. அவங்களோட சேர்ந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் இதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு வந்து பண்ணுவாங்க. வேற லெவலில் இருக்கும். நான் நிறைய நேரம் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கேன். சக்தி பிரியா அவர்களை திருமணம் பண்ணுறதுக்காக அவர் பொண்ணு கேட்டு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள்லாம் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த பொண்ணு இவங்கள வேணாம்னு சொல்லியிருக்கு, இவங்க பொண்ணு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள்லாம் போயிருக்கு. அதுக்கப்புறம் சக்தி பிரியாவை பார்க்க போயிருக்காங்க. சக்தி பிரியா நமக்கு செட் ஆவாங்களா? ஏன்னா நம்ம வந்து யூடியூப்ல இருக்கோம், டிஜிட்டலில் இருக்கோம், இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்களா ஃபேஸ்புக்கில் இருக்காங்களான்னு கேட்டால் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பக்கமே போனதில்லைன்னு சக்தி பிரியா சொல்கிறாங்க. நமக்கு இப்படி இருந்தால் செட் ஆகுமா? நம்ம ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு வீடியோவில் யாரோடையாவது நடிக்கும் போது இவங்க வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களெல்லாம் கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கப்பலாக வீடியோ போடலாமா, அது உங்களுக்கு ஓகேவா இப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டு இன்னைக்கு சக்தி பிரியாவுக்குமே ஒரு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. இதோ உங்களுக்காக அப்படின்றதுல அண்ணி நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. யாருன்னா லுங்கி பாய்ஸ் ராஜ்பிரியனுடைய அம்மா, அவங்க வந்து சந்திராதேவி. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவை முனியம்மா மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, தூளில் பறவை முனியம்மா வர்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து சா அத்தா நீயும் பண்ணுத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி தான் சந்திராதேவி அவர்களை பண்ண வச்சிருக்காரு வீடியோஸில். பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏரியா பக்கம் போகும்போது செல்ஃபி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கேட்கும் போது டே நானும் இந்த ஸ்கிரிப்டில் வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இன்னைக்கு ஐடியாலாம் கொடுத்து ஒரு குடும்பமாக நிறைய ஃபன்னியான வீடியோஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ராஜ்பிரியனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் தான். இவங்க சொந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்தில் தேவக்கோட்டை ராம்நகர், அதுதான் இவங்களுடைய சொந்த ஏரியா. அங்கிருந்து தான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. படிப்பு அப்படின்றது ஸ்கூல் படிக்கும் போது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் வந்து இருந்திருக்காப்ல. காலேஜ் வந்து கொடைக்கானலில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து படிச்சிருக்காரு பிஇ. அப்படி காலேஜ் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்கிரண் மாதிரி வந்து மிமிக்ரி பண்ணுறது, எம்ஆர் ராதா மாதிரி மிமிக்ரி பண்ணுறது, அப்புறம் மலையாள ஆக்டர் திலகன் அவர்கள் மாதிரி மிமிக்ரி பண்ணுறது, இது எதுவுமே ஸ்டேஜில் போய் பண்ண மாட்டார். ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருந்திருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்லா பாட்டு எழுதுறது, ஃபன்னாக பாட்டு ஃபன்னாக பாடுறது, பாட்டை மாற்றி பாடுறது, இது எல்லாமே ஃப்ரெண்டு முன்னாடி தான். ஸ்டேஜ் ஏறி பண்ணணும் அப்படின்னாலே பயமாக தான் வந்து ராஜ்பிரியன் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஸோ ராஜ்குமார் தான் அவர் பேர். ரஜினி பிரியன், ரஜினி மீது கொண்ட பிரியத்தின் காரணமாக, சூப்பர் ஸ்டார் மேலே கொண்ட பிரியத்தின் காரணமாக ராஜ்பிரியன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஃபைனல் இயரில் ஒரு கல்ச்சுரல்ஸில் கண்டிப்பாக நீ பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவரை ஸ்டேஜ் ஏற்றி விட்றாங்க. அதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் டான்ஸு, ட்ராமா, அப்புறம் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் டிராஃபி வின் பண்ணுறதுக்கு இவர் ஒரு காரணமாக இருக்கார். அப்போ தான் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றது பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து நம்ம சினிமா பண்ணணும், டிவி பண்ணணும் அப்படின்ற ஆசையெல்லாம் கிடையாது. காலேஜ் படிக்கும்போது கூட அவர் வந்து ஸ்டேஜ் ஏற பயந்துட்டு தான் இருந்தார். அதற்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏற்றி பெர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இவருக்கு இப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னே தெரியும். ஆனாலும் பெரிய லெவலில் டிவி போகணும், பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. 2014 காலேஜ் முடிக்கிறாரு. முடிச்சதுக்கப்புறம் சென்னையில் வேலை தேடி போகிறாரு. 2016 டி நகரில் ஒரு வேலை கிடைக்குது, 9,000 ரூபாய் சேலரி ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 11,000 ரூபாய் சேலரி, அப்புறம் 23,000 ரூபாய் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு டெவலப் ஆகி போயிட்டு இருக்கும் போது இந்த மியூசிக்கல் ஆப்பு, இந்த டப்மேஷ் ஆப்பு, இந்த டிக்டாக் ஆப்பு இதெல்லாம் வந்துட்டு இருக்கும் போது இவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு நல்ல மாசான சாங்கை நம்ம லோக்கலாக லுங்கி கட்டிக்கிட்டு ஃபன்னாக பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இவருடைய ஃப்ரெண்டு அரவிந்த் அப்புறம் ஒரு சிலரோட சேர்ந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த டிக்டாக் ஆப்பில் வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது 2019 என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முகப்பேர் ஏரியாவில் தங்கியிருக்காங்க. அங்கே ஹவுஸ் ஓனர்ட்டெல்லாம் கேட்டுட்டு தான் அந்த ஏரியா வெளியே ரோட்டில் ஒரு ஹிந்தி பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கு. ஒரு பாட்டு கோஹாட்டோ ஏதோ ஒரு பாட்டு சொன்னார். ஸோ அந்த பாட்டு வந்து பயங்கரமாக ஹிட்டான சமயத்தில் அந்த பாட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ண போகும்போது அந்த லுங்கியை அப்படி கட்டிக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் ஆடியோக்காக ஒரு ஃபோனை வச்சுருப்பார் இல்லைங்களா, இந்த சைடு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஆடியோக்கு வச்சிருக்கிற ஃபோனு என் வீட்டை பார்த்த மாதிரி இருக்குது, என் வீட்டை தான் வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி, என் வீட்டை நீங்கள் வீடியோ எடுத்து அடுத்து திருட போறீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆளெல்லாம் திரட்டி இவரை விளக்கமாத்தாலும் அடிக்க வந்திருக்காங்க. இவரையும் இவருடைய ஃப்ரெண்ட்ஸையும் கல் எடுத்து இன்னொருத்தவங்க அடிக்க வந்திருக்காங்க. அங்கே வந்து ஒரு அந்த பாட்டி வந்து ஒரு அடிதடி ஒரு பயங்கரமான ஒரு கலவரத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சு அன்னைக்கு தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு வீடியோ எடுக்கிறோம் என்ன ஆக போகுது அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்தி வீடியோ தான் வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாயிருக்கு. மிகப்பெரிய அளவில் வைரலாகி நம்ம ஃபன்னாக இந்த மாதிரி நிறைய பேரை சிரிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்தி வீடியோக்கு அப்புறம் நிறைய சின்ன சின்னதாக வந்து ஃபன்னாக நிறைய வீடியோஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் வேலையை விடலை, பெர்மிஷன் கேட்டு லீவ் போட்டு கணேசபுரம் அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் செல்ஃபி அப்படின்ற ஒரு படத்தில் ஜிவி பிரகாஷோட சேர்ந்து நடிக்கிறாப்ல. முடிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்த்த அளவு ஒரு காமெடியன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து வந்து கிடைக்கல. அப்போ சினிமாவில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல ரோல்ஸ் வந்தால் பண்ணுங்க. இப்போ செல்ஃபியில் வந்து ஜிவியோட த்ரூ அவுட் வர்ற மாதிரி ஒரு ரோலு. ஸோ இந்த மாதிரி நல்ல ரோல்ஸ் வந்தால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சினிமா அப்படின்றத தாண்டி நம்ம ஏர்ன் பண்ணணும். நமக்கு வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறது பிடிக்குது, மக்களை சிரிக்க வைக்க பிடிக்குது. நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் வந்து இருக்கோம். ஏன்னா அப்பா வந்து சிங்கப்பூரில் 20 வயசு வரைக்கும் கொத்தனாராக இருந்தவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் பெட்டிக்கடை தான் 20 வயசுக்கு அப்புறம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி டக்குன்னு வந்து நான் மீடியா போக போகிறேன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வேலை பார்த்துக்கிட்டே வந்து யூடியூப்பை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 23,000 ரூபாய் சேலரி வாங்குகிறோம். 2016லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த 23,000 ரூபாய்க்கு மேலே யூடியூப்பில் டிஜிட்டலில் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற கட்டத்துக்கு வரும்போது வீட்டில் சொல்லலாம், அது வரைக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காப்புல.
இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்தில் யூடியூப்லேயும் டெவலப் ஆக ஆரம்பிக்குது, யூடியூப்லேயும் வருமானம் வர ஆரம்பிக்குது. அந்த வருமானத்தில் கேமரா, லைட்டு இந்த மாதிரி தேவையான அக்சசரிஸ்லாம் வந்து வாங்குறாப்புல. வாங்கினதுக்கப்புறம் வீட்டில் சொல்கிறாரு, இதுலேயும் என்னால் சம்பாதிக்க முடியுது பாருங்கள், இவ்வளோ வீடியோஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ நல்ல கமெண்ட்ஸ்லாம் வருதுன்னு சொல்லி வீட்டில் புரிய வச்சு யூடியூப்பை முழு நேரமாக வந்து பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. டிக்டாக் வந்த புதுசில் டிக்டாக்ல நிறைய வீடியோ போட்டிருந்தார் இல்லைங்களா? ஸோ அந்த டிக்டாக் பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு மேலில் ஃபஸ்ட்டு இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜ்பிரியன் அவர்கள் தான். இதை தினமணியிலே வந்து எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் டிக்டாக்ல கிரியேட் பண்ணதில் மொதல் 4 பேர் பெண்கள் தான் இருப்பாங்க. 5வது இடத்துல ராஜ்பிரியன் வந்து வந்திருப்பார். ஸோ அப்படி டிக்டாக்ல ஆண்களில் முதலாளாக இருந்தாலும் டிக்டாக் பேன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராமில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து ராஜ்பிரியன் அவர்கள் வச்சிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் வரும்போதே வந்து இன்ஸ்டாகிராமில் ஹேக் செய்யப்படுகிறார். ஹேக் செய்யப்பட்டு அது வந்து அந்த அக்கௌண்ட்டே வந்து காலி ஆயிடுது. இப்படி இந்த டிஜிட்டல் மீடியாலையும் ஹேக் பண்ணுறது அப்படின்றது, திடீர்னு வந்து சோசியல் மீடியாவை பேன் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதையும் புரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடலாம், யூடியூப்பில் வந்து நிறையா நமக்கு இன்கம் வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் நிறைய சின்ன சின்ன வீடியோ, அதுவும் வந்து குழந்தைகளுக்காக சேலஞ்ச் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார். அந்த சேலஞ்ச் வீடியோவில் வந்து கடைசி எல்லாம் முடிக்கும் போது இது வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார். ஃபன்னாக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ, ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மனைவியோட அம்மாவோட நிறைய ஃபன்னியான மாமியார் மருமக அப்படின்ற வீடியோவாக இருக்கட்டும், இதோ உங்களுக்காக அப்படின்ற மாதிரியான வீடியோவாக இருக்கட்டும், நிறைய ஃபன்னாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன், ராஜ்பிரியன் அவர்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷனே செம்மையாக இருக்கும். எனக்கு வந்து தோணும், சந்தானம் இப்போ ஹீரோ ஆயிட்டாரு, சூரி வந்து ஹீரோ ஆயிட்டாரு, காமெடியன் சதீஷும் வந்து ஹீரோ ஆயிட்டாரு. அப்போ காமெடியனுக்கே இங்கே வந்து பஞ்சமாக இருக்குது தமிழ்நாட்டில். அப்போ ராஜ்பிரியன் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பாண்டியராஜ் அவர்கள் மாதிரி ஒரு டைரக்ஷனில் நடிச்சார்னா கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் lungi boys rajpriyan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு போவார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தன்னுடைய ஃபேமிலியிலேயே தன்னுடைய தலைமுறையிலேயே யாரும் வந்து கார் அப்படின்றது வாங்கினதே கிடையாது. அவங்க ஃபேமிலியில் நம்ம ஃபேமிலியோட போகிற மாதிரி ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு 8.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குறாரு. கார் வாங்கினது மட்டும் இல்லாமல் நான் அந்த யூடியூப்ல ஏர்ன் பண்ணி ஒருவேளை சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சா அதில் ஏர்ன் பண்ணி கூடிய சீக்கிரம் எங்கள் அம்மா அப்பாவுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த முயற்சி நிறைவடைய Sha boo three சார்பாக வாழ்த்துக்கள் ராஜ்பிரியனுக்கு. ராஜ்பிரியனுடைய ஜேர்னியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம சேனலில் மெசேஜ்லேயும் சரி, மெயில்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி அனுப்புறது, நானும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், யூடியூப்பில் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறேன், நான் பார்க்குற வேலை எனக்கு பிடிக்கல, நான் வேலையை விட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட பேர் மெயில் அண்ட் மெசேஜ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி அண்ட் மெயில் அண்ட் மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் யூடியூப் உங்கள் வாழ்க்கையை தலைகீழ மாற்றும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா யார் வேணால் யூடியூப்ல ஜெயிக்கலாம். இர்ஃபான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன் தான், அவர் யூடியூப்ல ஜெயிச்சார். சுதர்சன் அவர்கள் ஒரு தக்காளி வியாபாரோட பையன் தான், அவர் யூடியூப்ல ஜெயிச்சாரு. மினிட் மிஸ்ட்ரி ஒரு தையல் வியாபாரியுடைய பையன் தான், அவர் யூடியூப்ல ஜெயிச்சாரு. A2D Nanda அவர்கள் ஒரு வெல்டிங் பண்ணக்கூடியவருடைய பையன் தான், அவரும் யூடியூப்ல ஜெயிச்சாரு, மீடியால ஜெயிச்சாரு. அப்ப யாரு வேணா ஜிமெயில் ஐடி இருந்தால், திறமைகள் இருந்தால் யாரு வேணுமானாலும் ஜெயிக்கலாம். ஏன்னா ஒரு ஹீரோவோட பையன் தான் ஹீரோ வாங்கணும், ஒரு ப்ரொடியூசரோட பையன் தான் ஹீரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இருக்கிற ரூலு. டிவி அப்படின்னா ஒரு சிலருடைய ரெஃபரன்ஸில் மட்டும்தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு ஒரு சில ரூலு இந்த யூடியூபுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு யூடியூப்குள்ளே வராதீங்க அப்படின்றது நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு Rajpriyan அவர்கள் யூடியூப்பை டெவலப் பண்ணுற வரைக்கும் அவருடைய வேலையை விடவே இல்லை. Rajpriyan மட்டும் கிடையாது, இன்னைக்கு சிங்கிள் கிரியேட்டரில் கிங்காக இருக்கக்கூடிய madan gowri அவர்கள் அவர் ஜோகோவில் வேலை பார்த்துக்கிட்டே தான் எவ்ரிடே வீடியோவையும் கன்சிஸ்டன்சியோடு வந்து போட்டுக்கிட்டே இருந்தார். போட்டு ஒரு பீரியடில் இனிமேல் நம்ம யூடியூப்பை நம்பி வரலாம் அப்படிங்கும் போது தான் அவர் வேலையை விட்டார். மிஸ்டர் ஜிகே அவர்கள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த வேலையை உடனே விடலை. யூடியூப் நல்லா டெவலப் ஆகி அவருக்கு நல்ல ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ரெகுலராக இதில் நம்மளால் இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்றது புரிந்ததுக்கப்புறம் தான் வேலையை விட்டார். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, யூடியூப்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பார்த்துட்டு இருக்க வேலையை தயவு செய்து விடாதீங்க. அந்த வேலையில் இருந்துக்கிட்டே யூடியூப்பை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த வேலை வந்து பிடிக்கல, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே சைடில் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் வேலை பார்க்குற சேலரி அந்த பிஸ்னஸில் வந்ததுக்கப்புறம், வேலை பார்க்குற சேலரியில் ஒரு முக்கால்வாசியாவது அந்த பிஸ்னஸில் வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை விடுங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இது யூடியூப் பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லைங்க. நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலை பிடிக்கல அப்படின்னா ஸோ இன்னொரு வேலையை கிடைச்சதுக்கப்புறம் அந்த வேலையை விடுங்க, நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலையை விடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நம்ம ஹெலிகாப்டரில் போனாலும் விமானத்தில் போனாலும் ஆப்ஷன் பி பாராஷூட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தையும் இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.